இப்போ நான் கையில் வச்சுட்டு இருக்கிறது டாக்டர் பாபாசாஹேப் ரைட்டிங்ஸ் அண்ட் ஸ்பீச்சஸ்ல இருக்கிற வால்யூம் ஒன். ஸோ வால்யூம் ஒன்ல மொத்தம் டுவெல் எஸ்ஏஸ் இருக்கு. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எஸ்ஏஸ்ன்னு பார்க்கும்போது Caste in India, Annihilation of Caste, Ranade, Gandhi and Jinnah. So caste in இந்தியாவில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு கேஸ்ட் எப்படி உருவாச்சு, அது எப்படி டெவலப் ஆச்சு, அது எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கூட சப்போர்ட் பண்ணுற சிஸ்டம்லாம் என்னென்ன சிஸ்டம் இந்த டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பத்தாத்துக்கு எண்டோகேமியால தான் கேஸ்ட் இருக்குன்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. Annihilation of casteல caste is not based on division of labours, it is based on division of லேபரர்ஸ்ன்றதை highlight பண்ணியிருப்பாங்க. And third one, Ranade, Gandhi and Jinnah. ஆக்சுவலாக இது வந்து doctor Babasaheb Ambedkar hundred and first birth anniversary of Justice Ranade, அந்த ஒகேஷன் அப்போ ஜஸ்டிஸ் ரானடே பற்றி ஸ்பீச் டெலிவர் பண்ணாரு. அந்த ஸ்பீச் லேட்டராக எல்லாருக்கும் பிடிச்சி போயிட்டு ஒர்க் ரைட்டிங்ஸில் கன்வெர்ட் பண்ணுங்கன்றத ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கான அவுட்கம் தான் இப்போ நம்ம கையில் இருக்கிற இந்த புக்கில் இருக்கிற ரானடே, காந்தி அண்ட் ஜின்னா. ஸோ இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க.